சச்சின் டெண்டுல்கர் தனது ஐம்பத்தோராவது பிறந்தநாளை கொண்டாடி வரும் சூழலில் இனி யாராலும் முறியடிக்கவே இயலாது என கூறப்படும் அஞ்சு சாதனைகளை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். சச்சின் டெண்டுல்கர் இருபத்தி நாலு ஆண்டு காலம் கிரிக்கெட் உலகின் அரசனாக திகழ்ந்தார். அவரின் பல சாதனைகள் அன்றைய காலகட்டத்தில் யாராலுமே தொட முடியாததாக இருந்தது என்பதை யாராலுமே மறுக்க முடியாது. குறிப்பாக இன்று அவர் தனது ஐம்பத்தோராவது பிறந்த நாளை கொண்டாடும் சூழலில் அதனை நினைவு கூறுவது முக்கியமாகும். சச்சின் டெண்டுல்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு பாகிஸ்தான் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டி முதல் டெஸ்ட்ல தொடரில் அறிமுகமானார். தொடர்ந்து டெஸ்ட், ஓடிஐ, சர்வதேச டி டுவெண்ட்டி ஆகிய நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் விளையாடியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு முதல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு ஆண்டுகளில் சச்சின் டெண்டுல்கர் பல சாதனைகளை படைச்சிருக்காரு. அந்த வகையில் இனி வரும் காலங்களில் யாராலுமே முறியடிக்கவே முடியாத சச்சின் டெண்டுல்கரின் ஐந்து சாதனைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா, சச்சின் டெண்டுல்கர் மொத்தம் அறுநூற்றி அறுபத்தி நாலு சர்வதேச போட்டிகளை விளையாடி நூறு சதங்களை அடிச்சிருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐம்பது சதங்களையும் மற்றும் ஓடிஐ கிரிக்கெட்டில் நாற்பத்தொம்பது சதங்களையும் சச்சின் டெண்டுல்கர் அடிச்சிருக்காரு. இவருக்கு பின் இந்திய முன்னாள் கேப்டன் விராட் கோலி ஓடிடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதங்கள், டெஸ்ட்டில் இருபத்தி நாலு சதங்கள், டி டுவெண்ட்டியில் ஒரு சதம் என மொத்தம் எண்பது சதங்களை அடிச்சிருக்காரு. விராட் கோலி இதுக்கப்புறம் இருபத்தோரு சதங்களை அடித்தால் மட்டுமே சச்சினின் சாதனையை முறியடிக்க முயலும் சொல்லி இதற்கு வாய்ப்பு மிக குறைவுதான் சொல்லலாம். அதிக டெஸ்ட் போட்டிகளை விளையாடினது மிகப்பெரிய பேட்ஸ்மேனாக அது நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான். சச்சின் டெண்டுல்கர் மொத்தம் இரநூறு டெஸ்ட் போட்டியில் விளையாடி இருக்காரு. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகிலேயே யாரும் இரநூறு டெஸ்ட் போட்டியிலே விளையாடியதே கிடையாது. இனி விளையாட போதுமே இல்லைன்னு சொல்லலாம். எனவே இந்த சாதனையை முறியடிப்பது மிக மிக அரிதாகும். அதிக டெஸ்ட் ரன்கள் அடித்தது நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான். டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் சச்சின் டெண்டுல்கர் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரன்களை எடுத்திருக்காரு. இதுவரை யாருமே பதினாலாயிரம் ரன்களை கூட தொட்டதில்லை. எனவே இந்த சாதனையும் யாராலும் முறியடிக்க முடியாது. அதிக ஓடிஐ போட்டியில் விளையாடினதும் நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான். டெஸ்ட் போட்டிகளைப் போலவே அதிக ஓடிஐ போட்டிகளை சச்சின் டெண்டுல்கர் விளையாடியிருக்காரு. மொத்தம் நானூற்றி அறுபத்தி மூணு போட்டிகளை அவர் விளையாடியிருக்காரு. அவருக்கு அடுத்து இலங்கையின் முன்னாள் கேப்டன் மஹேலா ஜெயவர்தன் நானூற்றி நாற்பத்தி எட்டு ஓடிஐ போட்டிகளை மட்டுமே விளையாடியிருக்காரு. எனவே இந்த சாதனையும் இப்போ வரைக்கும் யாராலுமே முறியடிக்க முடியல. சச்சின் டெண்டுல்கர் ஓடிஐ கிரிக்கெட்டில் பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரன்களை அடிச்சிருக்காரு. இதுவரை யாரும் ஓடிஐ கிரிக்கெட்டில் பதினைந்தாயிரம் ரன்களை கூட தொடலையாம். சச்சின் தான் ஓடிஐ கிரிக்கெட்டில் ஒரே இன்னிங்ஸில் இரநூறு ரன்களை அடித்த முதல் வீரர் ஆவார்னு சொல்கிறாங்க. இவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பரப்பப்பட்டிருக்கு. சச்சின் டெண்டுல்கர் சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் தாண்டி சச்சின் டெண்டுல்கர் அவுட் ஆகிட்டானா டிவியை க்ளோஸ் பண்ணிட்டு போகிற மிகப்பெரிய கூட்டத்தில் நாமளும் சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி சச்சின் டெண்டுல்கர் ஏன் இப்படி வந்து காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் நிறைய ஃபேஸ் பவுலர்ஸை ஃபேஸ் பண்ண முடியாமல் உலகின் தலை சிறந்த ஜாம்பவான்கள் நிறைய பேர் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த டைம்லேயே இவர் வந்து ஐம்பது நூறு அடிச்சிருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே அது சாதாரண விஷயமே கிடையாது. இப்போ இருக்க இளம் தலைவருக்கு மிக முக்கியமான ஒரு முன்னோடியாக இருக்கிறது நம்ம சச்சின் டெண்டுல்கர். இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.